ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பெங்களூர் ஸ்நேகிதி. இன்றைக்கு Karnataka மாநிலத்தில் இருக்கிற குக்கே ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பற்றி பார்ப்போம். KukkeSriSubramanya சுவாமி ஆலயமானது குமார பர்வதா மலையில் உற்பத்தியாகி ஓடிவரும் குமாரதாரா ஆற்றின் கரையோரம் அமைந்திருக்கிறது. இது Karnataka மாநிலத்தில் உள்ள ஏழு முக்கிய திருத்தலங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த திருக்கோவில் Karnataka மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையிலுள்ள அடர்ந்த காட்டில் குமார மலையிலுள்ள சிறிய குக்கி சுப்பிரமணியா என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த குமாரமலையை பாதுகாக்கும் விதமாக ஆறு தலை பாம்பு வடிவில் சேஷமலை அமைந்துள்ளது. பக்தர்கள் கோவிலுக்கு செல்வதற்கு முன் கோவிலுக்கு அருகில் ஓடும் குமாரதாரா என்னும் நதியில் புனித நீராடிவிட்டு குக்கி சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு செல்ல வேண்டும். இந்த ஆற்றின் தண்ணீர் நோய்களை குணப்படுத்தும் என பக்தர்களால் நம்பப்படுகிறது. இந்த திருக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால், முருகன் தலை மீது ஐந்து தலை நாகருடன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். புராண கதைகளின்படி சுப்பிரமணிய சுவாமி தாருகாசுரன், சூரபத்மன் மற்றும் மற்ற கொடிய அரக்கர்களையும் போரில் வென்று தன் அண்ணன் கணபதி மற்றும் மற்றவர்களுடன் இக்குமாரமலையில் தங்கினார். அப்பொழுது அவரை தேவர்களின் தலைவன் இந்திரன் மற்றும் மற்ற தேவர்களும் மகிழ்ந்து வரவேற்றனர். இந்திரனின் மகளான தேவசேனாவை சுப்பிரமணிய சுவாமிக்கு திருமணம் செய்து வைக்க இந்திரன் விரும்பினார். இந்திரனின் விருப்பத்தை நிறைவேற்ற சுப்பிரமணிய சுவாமி தேவசேனாவை மணந்தார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் இதர தேவர்களும் எழுந்தருளி தேவசேனாவுடன் சுப்பிரமணிய சுவாமிக்கு மங்கள வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அவர்களின் திருமணத்தின் போது பல்வேறு புனித நதிகளிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அந்த புனித நீர் ஆறாக ஓடியது. அதுவே குமாரதாரா நதி என சொல்லப்படுகிறது. அன்று முதல் தேவசேனாவுடன் சுப்பிரமணிய சுவாமி இந்த குமாரமலையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். இன்னொரு தல வரலாறு, காஷ்யப்ப முனிவரின் மனைவியான கத்ரு வினதை ஆகிய இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மாறுபட்ட கருத்தின் காரணமாக சர்ச்சை நிலவியது. யாருடைய கருத்து சரியானதோ அவர் மற்றவருக்கு அடிமைப்பட வேண்டும் என்று முடிவு செய்த நிலையில் கத்ரு தோல்வியுற்றார். ஒப்பந்தப்படி கத்ருவும் அவரது குழந்தைகளான நாகங்களும் வினதைக்கு அடிமையாயின.
வினதையின் மகனான கருடன் நாகங்களுக்கு துன்பங்களை விளைவித்தார். இதனால் பாதிக்கப்பட்ட நாகங்கள் வாசுகி என்னும் ஐந்து தலை நாக அம்மையாரின் தலைமையில் குமாரதாரா நதி அருகிலுள்ள குகையில் வந்து மறைந்து கொண்டன. அங்கே தங்களை காக்கும்படி சுப்பிரமணியரை வழிபாடு செய்தனர். சுப்பிரமணியரும் நாகங்களை காப்பாற்றினார். இதற்கு நன்றி கடனாக வாசுகி தனது ஐந்து தலைகளையும் விரித்து சுப்பிரமணியருக்கு குடையாக்கியது. இதன் அடிப்படையிலேயே குமாரதாரா நதிக்கரையில் ஆதி சுப்பிரமணியருக்கு கோவில் எழுப்பப்பட்டது. பாம்புகளை காத்து அருள் புரிந்தவர் இத்தல சுப்பிரமணிய சுவாமி. அதனாலேயே ராகு கேது தோஷம் நீங்க பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். கால சர்ப்ப தோஷ நிவர்த்திக்கு இங்கே சிறப்பு பூஜையும் நடத்தப்படுகிறது. இந்த கோவிலில் வெள்ளி கவசமிடப்பட்ட கருட கம்பம் ஒன்று உள்ளது. கோவிலின் முன்மண்டபத்திற்கும் கர்ப்பகிரகத்திற்கும் நடுவே உள்ள கருடனின் வெள்ளித்தூணை வலம் வந்து வெள்ளித்தூணில் பொதிந்துள்ள கருடனை வழிபட்டால் சர்ப்பங்கள் வெளிவிடும் விஷத்தை எதிர்கொள்ள முடியும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அசுரவதம் முடிந்த பின்னர் முருகப்பெருமான் தனது வேலில் படிந்திருந்த இரத்தத்தை கழுவ இந்த குமாரதாரா நதிக்கு வந்தார் என தலபுராணம் கூறுகிறது. பரசுராமர் தன் தாயை கொன்ற பாவம் நீங்க இங்கு வந்து நீராடியதாக வரலாற்றில் உள்ளது. டிசம்பர் மாதத்தில் மூன்று நாட்கள் குமாரதாரா ஆற்றில் புனித நீராடி முருகனை வழிபடுதல் மிகவும் சிறப்பாகும். டிசம்பர் மாதத்தில் இந்த கோவிலில் மூலவரை பூஜை செய்யும் அர்ச்சகர்கள் வாழை இலையில் விருந்து உணவு உண்ட பின் அந்த வாழை இலைகளை வரிசையாக பரப்பி அதன் மேல் அங்க பிரதட்சணம் செய்தால் நன்மை பயக்கும் என பக்தர்கள் நம்புகின்றனர். இங்கு இவ்வாறு எச்சில் இலைகளில் பக்தர்கள் உருண்டு நேர்த்திக்கடன் செலுத்தும் உருளு சேவை என்னும் நிகழ்ச்சி பிரதானமாக உள்ளது. இங்கு சர்ப்ப சம்கார பூஜை என்னும் நாகதோஷ நிவர்த்தி பரிகார பூஜை மிகவும் சிறப்பான பூஜையாகும். மேலும் அஸ்லேசா நட்சத்திர நாளில் செய்யப்படும் நாகதோஷ நிவர்த்தி பரிகார பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கு பாம்புக்கு திதி கொடுத்தால் பித்ருக்கடனை செலுத்திய பலனை பெறலாம். மேலும் முன்னோர் சாபமும் சர்ப்பதோஷம் என்னும் நாகதோஷமும் நீங்கும் என நம்பிக்கை நிலவுகிறது. குக்கி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மங்களூரிலிருந்து நூற்றி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் பெங்களூரிலிருந்து முன்னூற்றி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது.
இங்கு கந்த சஷ்டி, தைப்பூசம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் மற்றும் திருக்கார்த்திகை போன்ற நாட்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் Karnataka மாநிலத்தில் இருக்கிற குக்கே ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.